Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. உங்களுக்கு இன்னைக்கு என்ன வீடியோ ஷேர் பண்ண போறேன் அப்படின்னா ஒரு gold saving tips தான் ஷேர் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை நாளில் நம்ம என்ன வாங்குறது, என்னென்ன பொருள் வாங்குறது, எந்த டைமிங்ல வாங்குறது அப்படின்றத உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அக்ஷய திருதி மே பத்தாம் தேதி அக்ஷய திருதி வெள்ளிக்கிழமை நமக்கு வருது.
ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு ரூபாய், six thousand six hundred and fifteen.
Middle class மக்கள் வந்து என்ன விரும்புவாங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பொருளாச்சும் இந்த நாளில் வாங்கிட மாட்டோமா அப்படின்னு தான் நினைப்போம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னென்ன வாங்கலாம் அப்படின்றத நீங்கள் தாராளமாக நான் சொல்கிறேன். அதை வந்து ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கினா கூட பரவாயில்ல. என்ன பொருள் பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, தங்க காசாக இருந்தாலும் சர பரவாயில்ல, நகையாக இருந்தாலும் சர பரவாயில்ல, வெள்ளி தங்க நகைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளி நகைகள் வெள்ளி காசுகளாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சரிசியாக இருந்தாலும் வெல்லம், உப்பு, மஞ்சள், இதெல்லாமே நீங்கள் அந்த நாளில் வாங்கி சாமி கும்பிட்டுட்டா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குற எல்லா பொருட்களும் சாமி கிட்ட வச்சு கும்பிட்றீங்க அப்படின்னா நம்ம அந்த நாளில் ஒரு நல்ல காரியமாச்சு நம்ம பண்ணணும் இல்லையா? ஒரு வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, ஒரு மாட்டுக்கு வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை யாருக்காச்சும் நீங்கள் உதவி பண்ணுறதா இருந்தாலும் இந்த நாள் ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கு தானம் கொடுக்கறது இந்த நாளில் நிறைய பேர் செய்கிற ஒரு விஷயம். உங்களால் முடிஞ்ச ஒரு தானமாச்சு பண்ணுங்க. ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறீங்க, சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா கூட ஒரு பெரிய விஷயம். மாட்டுக்கு வாழைப்பழம் இந்த மாதிரி வைக்கிறது கூட ஒரு நல்ல விஷயம். டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில நம்ம வாங்க வேண்டிய நகைகள் எப்போ வாங்கலாம் அப்படின்னா குரு ஓரையில வாங்கலாம். ஒன்பது ஐம்பத்தி அஞ்சுல இருந்து பத்து ஐம்பத்தி அஞ்சு, நைன் ஃபிஃப்டி செவன்ல இருந்து டென் ஃபிஃப்டி செவன்குள்ள நீங்க வாங்கலாம் காலையில. அப்படி இல்லை அப்படின்னா இரவு சுக்கிர ஓரை இருக்கு இல்லையா, ஏழு ஐம்பத்தி ஏழுல இருந்து எட்டு ஐம்பத்தி ஏழு, செவன் ஃபிஃப்டி செவன்லேருந்து எயிட் ஃபிஃப்டி செவன்குள்ள நீங்கள் இந்த டைம்ல வாங்குனீங்க அப்படின்னா நிறைய தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக இந்த டைமை வந்து மோஸ்ட்டாக சூஸ் பண்ணிப்பாங்க நிறைய பேர். இப்படி நம்ம வாங்கிக்கலாம். அக்ஷய திருதிக்கு டைமிங் பார்த்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா நமக்கு சந்தோஷமா இருக்கும். அடுத்த அடுத்த வாட்டி நமக்கு நிறைய தங்கம் சேரும் அப்படின்ற நமக்குள்ள ஒரு இன்ட்யூஷனும் இருக்கும். இன்னொன்று நம்மளோட நம்பிக்கையாகவும் அதை எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் உள்ள பெண் குழந்தைங்களுக்கு எப்படி சுமார் இருபத்தி அஞ்சு சவரன் அப்படின்னா இரநூறு கிராம் தங்கம் சேமிக்கிறது அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ அதை டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க பொண்ணுக்காக எப்படி தங்கம் சேமிச்சாங்க அப்படின்றது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு இருபத்தி அஞ்சு சவரன் அப்படின்னா இரநூறு கிராம், சரிங்களா? ஒரு பெண் குழந்தை வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த சேமிப்பை நம்ம புத்திசாலி பெண்களா இருந்தா கண்டிப்பா செஞ்சிருவோம். எப்படி அப்படின்னா ஒரு ஆரமோ ஒட்டியானமோ வாங்கி கூட நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி தரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சேமிப்பை நீங்க தாராளமா செய்யலாம். இப்போ ஒரு மிடில் கிளாஸ்க்கு லைஃப்க்கு என்ன தேவைப்படும் மோஸ்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட் வச்சிருப்பாங்க. நம்ம பொண்ணுக்கு இவ்வளோ சவரன் நகையாச்சும் நம்ம சேமிக்கணும் அப்படின்றது அவங்களோட டார்கெட்டாக இருக்கும். அந்த டார்கெட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒரு இருபது வருஷம் நம்மளோட சேமிப்பாக வச்சுக்கலாம். அப்போதான் நமக்கு ஒரு பிலோ மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, நம்ம ஃபேமிலியும் சமாளித்து நம்ம அந்த சவரனையும் சேமிக்க முடியும். அப்போ உங்களோட சம்பளம் எவ்வளோ அப்படின்றத பார்த்துக்கிட்டு உங்களோட சேவிங்ஸை நீங்க பண்ணணும். ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னா கூட நம்ம ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட் போட்டு ஆறாயிரம் ரூபாயில இருந்து ஏழாயிரம் ரூபாய் வரையும் ஸ்கூல் ஃபீஸ்க்காக எடுத்து வச்சுட்டு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நம்மளோட செலவா வச்சுக்கணும். மிச்சம் எட்டாயிரம் ரூபாய் நம்மளோட சேவிங்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா இந்த இருபத்தி அஞ்சு சவரன் அப்படின்றத வாங்கிட முடியும். ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரி சேலரி வாங்குற ஒரு பர்சனா இருக்கீங்க, சம்பளம் வாங்குற ஒரு பர்சனா இருக்கீங்கன்னா ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சேமிப்பை பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்றது பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு சவரத்துல இருந்து பிலோ மிடில் கிளாஸ் வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்றத நான் சொல்றேன். இப்போ ஒரு வருஷத்துல நம்ம வாங்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளவு தேவைப்படுது? ஒரு சவரன் வாங்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்துல கூட நமக்கு எட்டு கிராம் தேவைப்படுது. இந்த ஒரு வருஷத்தை நான் இருபது வருஷமா கணக்கு போட்டுக்கிறேன். ஏன்னா இருபது வருஷமா கணக்கு போட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு சவரன் அப்படின்னா இருபது வருஷத்துக்கு எட்டு சவரன் ஆகுது. அப்போ நூத்தி எண்பது கிராம், நூத்தி அறுபது கிராம், ஒன் சிக்ஸ்டி கிராம்ஸ் வந்து நம்ம சேமிச்சிருப்போம். வருஷத்துக்கு எட்டு கிராம் அப்படின்னா இருபது வருஷத்துக்கு நம்ம நூத்தி அறுபது கிராம் சேமிச்சிருப்போம். இதுவே ஒரு வருஷத்துக்கு நான் வந்து பத்து கிராம் வாங்க போறேன் அப்படின்னா இருபது வருஷத்துக்குள்ள இருநூறு கிராம் நான் சேமிச்சிட்டு இருப்பேன். இருபத்தி அஞ்சு சவரன் நான் ஈஸியா சேமிச்சிட்டு இருப்பேன். இதை வந்து நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்னா ஒரு வருஷத்துல பன்னெண்டு மாதம் இருக்கு. இந்த பன்னெண்டு மாதத்துல எட்டு கிராம் ஆச்சு நம்மளால சேமிக்க முடியாதா, இல்ல பத்து கிராம் நம்மளால சேமிக்க முடியாதா? யோசிச்சு வச்சீங்கன்னா எப்படி எல்லாம் சேமிக்கலாம். ஒரு கோல்டு காயின்ஸாவும் சேமிக்கலாம், என்ன கோல்டு ஸ்கீமா சேமிக்கலாம். நம்ம இப்ப ஒரு வருடத்துல நம்மளால ஒரு சவரன் எட்டு கிராம் அப்படின்னா ஒரு சவரன் சேமிக்க முடியாது அப்படின்னா கூட அரை சவரனா நம்ம சேமிச்சோம் அப்படின்னா நாலு கிராம். நாலு கிராம் எப்படி வாங்குறது ஒரு வருஷத்துல அப்படின்னா மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி நம்ம அரை கிராம் சேமிச்சா கூட போதும். இந்த இருபது வருஷத்துல நாலு கிராம் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா எண்பது கிராம் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு நாலு கிராம், அப்ப இருபது வருஷத்துல எண்பது கிராம் அப்படி ஆகுது. நமக்கு எயிட்டி கிராம்ஸ் நம்ம சேமிச்சிருப்போம். இதுவே ஒரு வருஷத்துல அஞ்சு கிராம் நம்ம சேமிக்கிறோம் அப்படின்னா இருபது வருஷத்துக்குள்ள நூறு கிராம் சேமிச்சிருப்போம். ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நம்மளோட டார்கெட் ஈஸியா இருக்கும் சேமிக்க. நெக்லஸும் ஆரமும் பார்த்தீங்கன்னா ஹியூஜ் அமௌண்ட்டாக இருக்கும். இந்த தொகையை வச்சு நம்ம ஒரு நெக்லஸ் ஆரம் வாங்குறது அப்படின்றது நமக்கு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு செட் ஆகாத ஒரு விஷயம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகை நமக்கு தேவைப்படுது. அப்போ நம்ம காயின்ஸ் மூலியமாகவும் ஸ்கீம் மூலியமாகவும் தான் நம்ம வாங்க முடியும். இப்போ நம்மளோட சேலரி ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னா அதில் நைன்டி ருபீஸ் நம்மளோட செலவு இருக்கணும், டென் ருபீஸ் நம்மளோட கண்டிப்பாக சேவிங்ஸாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம எது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் தான் நம்மளோட டார்கெட்டாக இருக்கணும். நெக்ஸ்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டாக தான் இருக்கணும். அதுக்கு நெக்ஸ்ட் நம்மளோட செலவை தான் டார்கெட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம டார்கெட் எப்பவுமே சேவிங்ஸ் தான் இருக்கணும். அதுக்கு நெக்ஸ்ட் தான் பட்ஜெட், அதுக்கு நெக்ஸ்ட் தான் செலவு. இப்போ ஒரு மூணு சவரன் ஒரு பெண் குழந்தைக்காக ஒருத்தங்க சேமிச்சிருக்காங்க. ஸ்டோரி வந்து ஒரு ரிலேட்டிவ், அவங்க பிலோ மிடில் கிளாஸ், ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். அவங்களோட டார்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிராம். இருபத்தி அஞ்சு கிராம் அவங்களுக்கு சேமிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதனால அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாம சேமிச்ச பணம் இது. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து வீட்டு செலவுக்கே கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி வீட்டு செலவை மட்டும்தான் அவர் பார்த்துக்கிட்டாரு. சேமிப்புக்காக ஏதோ ஒரு பண்ணலை. அவங்களுக்கு என்னன்னா அவங்க ஒரு பெண்ணு குழந்தை வச்சிருக்காங்க, ஆனா அவங்களால எந்த ஒரு தங்கம் சேமிக்க முடியல அப்படின்னா நாளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணி தரது, அவளுக்காக ஏதாச்சும் ஒண்ணு சேமிக்கணுமே அப்படின்னு அவங்க அக்கம் பக்கத்துல வேலை செய்யறது, மஞ்சள் குங்குமம் டப்பா போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் அவங்க வீட்டுக்கு மூட்டை மூட்டையாக எடுத்துட்டு வந்து செஞ்சு அதான் ஹஸ்பண்டுக்கே தெரியாம பார்த்துக்கிட்டு அவங்க மூணு சவரன் நகைகளை அவங்க ப பொண்ணுக்காக சேமிச்சிருக்காங்க. பெரிய விஷயம் தானே. ஹஸ்பண்டுக்கு தெரியாம மூணு சவரன் நகை சேமிக்கிறது வந்து அவங்கள பொறுத்தவரையும் நம்மளை பொறுத்தவரையும் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இருபத்தி அஞ்சு கிராம் அப்படின்றது அவங்களோட டார்கெட் அப்படின்னா அவங்க சின்ன சின்ன எவ்வளோ நிறைய வேலை செஞ்சுருக்காங்க தெரியுங்களா? அவ்வளோ ச வேலை செஞ்சு பல வீட்டில் போயிட்டு நிறைய வேலை செஞ்சு இந்த மூணு சவரன் நகைகளை அவங்க சேமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா எண்பது கிராம் அப்படின்னா பத்து சவரன் ஆகுது. இந்த பத்து சவரனுக்கு நம்ம எப்படியெல்லாம் நம்ம பெண் குழந்தைங்களுக்கு சூஸ் பண்ணலாம். நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சவரத்துலேயே இப்போ நிறைய டிசைன் டிசைனாக நெக்லஸ் வருது, அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போகிறாங்க அப்படின்னா ஒரு பெரிய செயின் வந்து அழகாக தெரியணும் அப்படின்னா ஒரு நாலு சவரத்துல ஆரம் வாங்கிக்கலாம். ரிங்கு பார்த்தீங்கன்னா அரை சவரன் அரை சவரன்ல வாங்கிக்கலாம், இல்லை ஒரு கிராம்ல கூட வாங்கி வச்சுக்கலாம். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சவரன், பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு சவரன்ல வாங்கினாதான் ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்படி நம்ம சேமிச்சோம் அப்படின்னா பத்து சவரன் நகைகளை ஈஸியா சேமிக்க முடியும். நூத்தி அறுபது கிராம் அப்படின்னா இருபது சவரன். இந்த இருபது சவரனுக்கு நம்ம தாராளமா சேமிக்கலாம். ஆரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு சவரத்துல, நெக்லஸ் பார்த்தீங்கன்னா மூணு சவரத்துல, ஷார்ட் செயின்ஸ் மாதிரி டெய்லி நம்ம பொண்ணு போட்டிருக்க மாதிரி வாங்கணும் அப்படின்னா ஒன்றரை சவரத்துல நம்ம வாங்கிக்கலாம். அப் ப்ளஸ் டாலர் ஒரு அரை சவரத்துல, மொத்தம் ரெண்டு சவரத்துல வாங்கிக்கலாம். பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சவரன், ரிங்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை சவரன், இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சவரன், ரெண்டு சவரன், அரை சவரன். இந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா மொத்தம் நூற்றி அறுபது கிராம் அப்படின்னா இருபது சவரன் நகைகள் வந்து நம்ம ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த ஒரு வயசுல இருந்து இருபது வயசுக்குள்ள நீங்க எப்படி எல்லாம் சேமிக்க முடியும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்ததா இரநூறு கிராம், இரநூறு கிராம் நம்ம சேமிக்கணும் அப்படின்னா இருபத்தி அஞ்சு சவரன் ஆகுது. இப்போ ஆரம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சவரன்ல எடுக்கலாம். நெக்லஸ் பார்த்தீங்கன்னா மூணு சவரன், பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு சவரன், ஒட்டியானம் பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் அஞ்சு சவரத்திலே நல்லா அழகா கிடைக்குது. அந்த மாதிரியும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா அரை சவரத்தில் ஒன்று, ஒன்றரை சவரத்தில் ஒன்று, ரெண்டு சவரத்தில் ஒன்று. ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சவரத்தில் ஒன்று, ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை சவரத்தில். இந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இரநூறு கிராம் இருபத்தி அஞ்சு சவரன் அப்படின்றது ஈஸியாக சேமிச்சுட்டு இருப்போம். நூற்றி அறுபது கிராம் அப்படின்றா இருபது சவரத்தை நம்ம ஈஸியாக சேமிச்சிருப்போம். எண்பது கிராம் அப்படின்னா பத்து சவரனை நம்ம ஈஸியாக வச்சிருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட டார்கெட் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம எப்படி சேமிக்கணும் அப்படின்றது நமக்கு தெரிய வரும். நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலாம் சீக்கிரமா அப்படின்றத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு வருஷத்துல அரை சவரன் அப்படின்னா நாலு கிராம்ல இருந்து அஞ்சு கிராம் வாங்கிக்கோங்க ஒரு வருஷத்துக்கு. அப் இதுவே நம்மளோட டார்கெட் வந்து இரநூறு கிராம் நூத்தி அறுபது கிராம் அப்படின்னா அஞ்சு சவரனா இருபத்தி அஞ்சு சவரனா நமக்கு டார்கெட் இருக்கு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எட்டுல இருந்து பத்து கிராம் நகையை நீங்க சேமிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஈஸியா நம்மளோட டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ண முடியும். அதனால உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் கிடைச்சிருக்கும் எப்படியெல்லாம் நம்ம சேமிக்கணும் அப்படின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.